தூய ஜார்ஜியார். ஜார்ஜியார் இஸ்ரேலை சேர்ந்த கேரன் தியோஸ் மற்றும் பாலிக்ரோனி என்பவருடைய மகனாக பிறந்தார். இவருடைய குடும்பம் செல்வ செழிப்பான குடும்பம். இவர் தன்னுடைய பெற்றோரை இளம் வயதிலேயே இழந்தார். இதனால் பெற்றோர் இல்லாமல் பெரிதும் கஷ்டப்பட்டார். இளைஞனாக மாறிய பிறகு அப்போது ரோமை நகரில் தியோக்ளேசியன் என்பவனுடைய படையில் படை வீரராக சேர்ந்தார். இவருடைய நற்பண்புகளையும் திறமையையும் பார்த்த அரசன் சிறிய படைப்பிரிவிற்கு தலைவனாக ஏற்படுத்தினார். அதன் பின்னர் இவரை பாதுகாப்பு படையின் தலைவராக உயர்த்தினார். இவ்வாறு ஒவ்வொரு நாளும் ஜார்ஜியார் அரசன் தனக்கு கொடுத்த பொறுப்புகளை கண்ணும் கருத்துமாக செய்து நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டிருந்தார். ஒரு முறை அரசன் தான் வணங்கி வந்த தெய்வத்தை எல்லோரும் வணங்க வேண்டும் என்ற கட்டளையை பிறப்பித்தான். அப்படி வணங்காதவர்களை கொன்று போடுவதாக எச்சரித்தான். ஆனால் நிறைய கிறிஸ்தவர்கள் அரசன் சொன்னதற்கு அடிபணியாது கிறிஸ்து ஒருவரையே வணங்கி வந்தார்கள். இதை கண்டு சினம் கொண்ட அரசன் தன்னுடைய கடவுளை வணங்காத மக்களை ஒன்றாக இழுத்து வந்து அவர்களை வதைக்கச் சொன்னான். அந்த பொறுப்பை அரசன் ஜார்ஜியாரிடம் ஒப்படைத்தான். ஆனால் ஜார்ஜியாரும், நான் யாரையும் வதைக்க மாட்டேன், நானும் ஆண்டவர் இயேசுவை தவிர வேறெவருக்கும் வணக்கம் செலுத்த மாட்டேன் என்று தன்னுடைய நம்பிக்கையில் மிக உறுதியாக இருந்தார். இதனால் அரசன் இன்னும் சினமுற்றான். தன்னிடம் பணி செய்யும் ஒருவன் தன்னுடைய கட்டளைக்கு பணிந்து வாழாமல் இருப்பதா என்று அவன் மிகவும் சினமுற்றான். ஆனாலும் ஜார்ஜியாரை போன்று ஒரு வீரனை அவர் இழக்க விரும்பவில்லை. அதனால் இவரை எப்படியாவது சூழ்ச்சியில் மயக்கி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டுமென அரசன் நினைத்தான்.
ஒரு நாள் அரசன் ஜார்ஜியாரை அழைத்து, உனக்கு வேண்டிய மட்டும் நிலப்புலன்கள், சொத்து சுகங்கள் எல்லாவற்றையும் தருகிறேன். ஆனால் நீ கிறிஸ்துவை மறுதலித்து விட்டு என்னுடைய தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று சொன்னான். அதற்கு ஜார்ஜியார், நான் எக்காரணத்தை கொண்டும் ஆண்டவர் இயேசு ஒருவரை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டேன் என்று மிக உறுதியாக சொல்லிவிட்டார். இதனால் அரசனுக்கு கோபம். இருந்தாலும் அவன் அதனை வெளியே காட்டிக்கொள்ளாமல் இவரை எப்படி சூழ்ச்சியால் ஒழிக்கலாம் என திட்டம் தீட்டினான். அதற்கு அவன் ஒரு மந்திரவாதியை அழைத்து ஜார்ஜியாரை சூழ்ச்சியால் கொன்று போடச் சொன்னான். மந்திரவாதியும் அரசனுடைய கட்டளைக்கு பணிந்து ஜார்ஜியார் குடிக்கும் பாலில் விஷம் கலக்கி கொடுத்தான். ஆனால் ஜார்ஜியார் அந்த பாலின் மீது சிலுவை அடையாளம் வரைந்து அதனை குடிக்க அது ஒன்றுமே செய்யவில்லை. இப்படியாக அரசன் வைக்கும் சூழ்ச்சிகள் அனைத்தையும் ஜார்ஜியார் இறை வல்லமையால் வெற்றி கொண்டார். ஒரு முறை ஜார்ஜியாரை கொல்ல நினைத்த அத்தினேசே என்ற மந்திரவாதியும் அந்நாட்டு அரசியும் ஜார்ஜியாரை அழைத்து அவருக்கு முன்பாக ஒரு பிணத்தை கொண்டு வைத்து, இந்த பிணத்தை உயிர் பெற்றெழச் செய்தால் நாங்கள் அனைவரும் நீ வணங்கும் கடவுள் மீது நம்பிக்கை கொள்வோம் என்றார்கள். அதன்படி ஜார்ஜியார் தனக்கு முன்பாக கொண்டு வந்து வைக்கப்பட்ட பிணத்தின் மீது கைகளை வைத்து ஜெபித்தார். இவர் இறைவனிடம் ஜெபித்த சில மணி துளிகளிலே இறந்த மனிதர் உயிர் பெற்று எழுந்தார். இதை கண்டு மந்திரவாதி, அரசி என அனைவருமே ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை கொண்டார்கள். மக்களும் ஆண்டவர் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ளத் தொடங்கினார்கள். இதனால் கிறிஸ்தவர்களின் எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் பெருகியது. எல்லாவற்றையும் பார்த்து கடும் சினம் கொண்ட அரசன், அரசி, மந்திரவாதி, ஜார்ஜியர் என மூவரையும் முன்னூற்றி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் நாள் வாளுக்கு இரையாக்கினான். நானூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தந்தை கலேசியஸ் இவரை புனிதராக உயர்த்தினார். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கூறுவார், மக்கள் முன்னிலையில் என்னை ஏற்றுக்கொள்பவரே மானிட மகனும் கடவுளின் தூதர் முன்னிலையில் ஏற்றுக்கொள்வார். தூய ஜார்ஜியார் ஆண்டவர் இயேசுவை எல்லோருக்கும் முன்பாக, அதுவும் தன்னை கொல்ல நினைத்த கொடிய அரசனுக்கு முன்பாக ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தார். தூய ஜார்ஜியார் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் கிறிஸ்துவை துணிவோடு அறிக்கையிட்டார். அவருடைய விழாவை கொண்டாடும் நாமும் கிறிஸ்துவை நம்முடைய வாழ்வால் வார்த்தையால் எல்லா மக்களுக்கும் எடுத்துரைப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய ஜார்ஜியார் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.